63 நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்க நாயனார் அவதரித்த தலம். தேவார பாடல் பெற்ற 2000 ஆண்டு பழமை வாய்ந்த சிவன் கோயில். திருமண தடை நீங்க பரிகார ஸ்தலமாக விளங்கும் சிவன் கோயில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் திருவேற்காட்டில் அமைந்திருக்கும் அருள்மிகு பாலாம்பிகை சமேத வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த கோயில் எங்கே இருக்குது, எப்படி செல்லலாம் என்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல் அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த அருள்மிகு வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலானது திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காட்டில் அமைந்துள்ளது. கோயம்பேட்டிலிருந்து 11 கிலோமீட்டரில் இந்த கோயில் அமைந்திருக்கு. புகழ்பெற்ற திருவேற்காடு அம்மன் கோயிலிருந்து 1 கிலோமீட்டரில் இந்த கோயில் அமைந்திருக்கு. தாம்பரம், பூந்தமல்லி, கோயம்பேடு ஆகிய இடங்களிலிருந்து நேரடி பேருந்து வசதிகள் உள்ளன. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது கோயிலோட புராண வரலாறையும் சிறப்புகளையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இக்கோயிலின் மூலவரின் பெயர் ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் மற்றும் அவர் ஸ்ரீ வேற்காட்டுநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். அம்மனின் பெயர் ஸ்ரீ பாலாம்பிகை மற்றும் ஸ்ரீ வேர்க்கண்டி அம்பாள் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள தீர்த்தத்தின் பெயர் வேலாயுத தீர்த்தம். புனித மரமாக வேலமரம் உள்ளது. திருஞான சம்பந்தரால் இத்தலம் பாடல் பெற்றுள்ளது. தொண்டை நாட்டில் உள்ள 276 தேவார பாடல் பெற்ற சிவன் தலங்களில் 23வது சிவன் தலமாக உள்ளது. இக்கோயிலில் உள்ள சிவன் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். கிழக்கு நோக்கிய இக்கோயிலில் 5 நிலைகள் கொண்ட பிரதான ராஜகோபுரம் 3 வழி சாலையும் உள்ளது. கருவறையின் விமானம் கஜபிருஷ்டம் கட்டிடக்கலையின்படி கட்டப்பட்டுள்ளது. 63 நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்க நாயனார் பிறந்த இடமாக இது உள்ளது. பாலாற்றுக்கரையில் அமைந்துள்ள இந்த பழமையான கோயில் சுமார் 2000 ஆண்டுகள் பழமையானது என்று நம்பப்படுகிறது. இக்கோயிலின் கட்டிடக்கலையின் அடிப்படையில் இது சோழர் காலத்தில் கட்டப்பட்டுள்ளது. இத்தலத்தின் வரலாறு பெயர் வடவேதாரண்யம். இக்கோயில் திருவேற்காடு ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயிலின் நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ளது. இப்பொழுது கோயிலோட புராண வரலாறு பார்க்கலாம். சிவன் மற்றும் பார்வதி தேவியின் திருமண தரிசனத்தில் அகஸ்திய முனிவர் அருள் பாலித்த கோயில்களில் இதுவும் ஒன்று. கருவறையில் பிரதான தெய்வத்தின் பின்புறம் இறைவன் மற்றும் இறைவி அவர்களின் திருமண தோரணையில் சித்தரிக்கப்பட்ட ஒரு திருவுருவம் உள்ளது. 4 வேதங்களும் இங்குள்ள இறைவனை வேல மரங்களில் வடிவில் வழிபட்டதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த இடம் வேலக்காடு என்று பெயர் பெற்றது. பின்னர் காலப்போக்கில் திருவேற்காடு என்று அழைக்கப்படுகிறது. இக்கோயிலுடன் தொடர்புடைய மற்றொரு புராண கதை, பிரணவ மந்திரத்தின் அர்த்தத்தை விளக்க முடியாமல் முருகன் பிரம்மாவை சிறையில் அடைத்ததாக நம்பப்படுகிறது. பிரம்மாவை விடுவிக்குமாறு சிவபெருமான் நந்தியை முருகனின் இருப்பிடத்திற்கு அனுப்பினார். ஆனால் முருகப்பெருமான் அதற்கு சம்மதிக்கவில்லை. சிவபெருமான் தானே முருகப்பெருமானிடம் சென்று சிறையில் உள்ள பிரம்மாவின் பணியின் முக்கியத்துவத்தை விளக்கினார். சிவபெருமான் பின்னர் பிரம்மாவை விடுவித்தார். ஆனால் சிவபெருமான் முருகப்பெருமானை பிரம்மாவை சிறையில் அடைத்ததால் ஏற்பட்ட அனைத்து துன்பங்களும் விமோசனம் வேண்டி இக்கோயிலுக்கு சென்று வேண்டிக் கொள்ளுமாறு வேண்டினார். முருகன் தன் வேலை பயன்படுத்தி இந்த கோயிலில் வேலாயுத தீர்த்தம் உருவாக்கி சிவனை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. இந்த அழகிய குளத்தை இன்று கோயில் வளாகத்திற்கு முன்பாக காணலாம். இங்கு முருகப்பெருமான் சிவலிங்கத்துடன் காட்சியளிக்கிறார். தல புராணப்படி பாம்பு ஆதிசேஷன் இங்கு உள்ள இறைவனை வணங்கி இந்த இடத்தில் யாரையும் கடிக்க மாட்டேன் என்று உறுதி அளித்ததாக நம்பப்படுகிறது. எனவே இந்த இடம் விஷம் தீண்டா பாதை என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது பாம்பு கடி ஏற்படாத இடம் என்று சொல்கிறார்கள். இக்கோயிலில் வேதபுரீஸ்வரர், பாலாம்பிகை சன்னதிகள் தவிர வரசித்தி விநாயகர், நாகராஜர், முருகன், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, நால்வர், 63 நாயன்மார்கள், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, சூரியன், சந்திரன், நவகிரகம், துறவி அகஸ்தியர் ஆகியோரின் சன்னதிகளை காணலாம். வெளி மாட வீதியில் சனீஸ்வரன், மூர்க்க நாயனார், அருணகிரிநாதருக்கு தனித்தனி சன்னதிகளும் உள்ளன. முருகன் சிலைக்கு எதிரே சிவலிங்கம் இருப்பது இக்கோயிலில் தனி சிறப்பு. மேலும் முருகன் தனது வழக்கமான வேலுக்கு பதிலாக வில் அம்புவுடன் காட்சியளிக்கிறார். இந்த கோயிலில் நவகிரகம் பத்ம பீடம் மீது வைக்கப்பட்டு எண்கோண வடிவில் உள்ளது. நவகிரக தோஷம் தீர்க்கும் பரிகார ஸ்தலமாகவும் இக்கோயில் விளங்குகிறது. அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இக்கோயிலில் முருகப்பெருமானை போற்றி பாடல்களை பாடியுள்ளார். இக்கோயிலில் சிவபெருமான் திருமண வடிவில் இருப்பதால் இங்குள்ள இறைவனை வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மற்றும் பக்தர்கள் தங்களது 81வது பிறந்த நாளை சதாபிஷேகம் இந்த கோயிலில் நடத்த விரும்புகிறார்கள். தமிழ் மாதமான சித்திரையில் பௌர்ணமி நாளில் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இக்கோயிலில் கொண்டாடப்படும் மற்ற முக்கிய திருவிழாக்கள் தமிழ் மாதமான மாசியில் மகா சிவராத்திரி, புரட்டாசியில் நவராத்திரி, மார்கழியில் திருவாதிரை, பங்குனியில் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6:30 மணி முதல் இரவு 7:30 மணி வரை திறந்திருக்கும். இந்த அற்புதமான கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது மிஸ் பண்ணாம பாருங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல அற்புதமான ஆலயங்களை பத்தி வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஆன்மீக நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.